களைகட்டியது தேர்தல் சூதாட்டம். தேர்தல் சூதாட்டம் என்ன என்பதை பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை மையப்படுத்தி ஓட்டுப்பதிவுக்கு முன்பே சூதாட்டம் சூடுபிடித்து வருகிறது. லட்சக்கணக்கில் செலவிடும் இந்த சூதாட்டத்தில் அரசியல் ஆர்வலர்கள் பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள் என்ற விவரம் செய்திகள் நமது செவிவழி செய்தியாக காதுக்கு வருகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 லோக்சபா தொகுதிகளுக்கு நாளை ஓட்டுப்பதிவு நடக்கிறது. வரும் ஜூன் 4 ஓட்டு எண்ணிக்கையும் நடத்தப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுகிறது. ஓட்டுப்பதிவுக்கு முன் எந்த கட்சிக்கு சாதக பாதகம் என ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் தேர்தல் முடிவுகள் குறித்து சுவாரஸ்யமான பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக என மும்முனை போட்டி ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடன் நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இருக்கிறது. அதாவது இதில் கோவை, நீலகிரி, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், மத்திய சென்னை, தென் சென்னை, வேலூர், கரூர், திருநெல்வேலி, தருமபுரி போன்ற பகுதிகளில் விஐபிகள் தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. அதை மையப்படுத்தி ஒரு கும்பல் சூதாட்டத்தில் இறங்கியிருக்கிறது. பாஜக, திமுக, அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட் கிடைக்கும், எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், எந்த தொகுதியில் எத்தனை வேட்பாளர்கள், எந்த வேட்பாளர் வெற்றி பெறுவார் என பந்தயங்கட்ட துவங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு செவிவெளி செய்தியாக வருகிறது. இந்த சூதாட்டத்துக்கு பல ஊர்களிலும் ஏஜெண்டுகள் உள்ளனர். அவர்கள் வாயிலாகத்தான் அரசியல் சூதாட்டம் பரபரப்பாக நடக்கிறது. மற்றொரு பக்கம் வேட்பாளர்களின் ஆதரவாளர்கள், அந்தந்த கட்சிகளின் தொண்டர்கள் தங்களின் தலைவர்களின் வெற்றி உறுதி என நம்பிக்கையுடன் பந்தயம் கட்டி வருகின்றனர். அவர்களுக்கு எதிரானோர் குறிப்பிட்ட தலைவர்கள் தோல்வி அடைவர் என சொல்லி பந்தயம் கட்டுகிறார்கள். தனிப்பட்ட முறையில் பந்தயம் கட்டும் வசதி குறைவானோர் தங்களுக்குள் சிறிய அளவில் தொகை, ஆடு, மாடு, கோழி, பைக் என சிறு சிறு பொருட்களை பந்தயம் வைத்துள்ளனர். வசதி படைத்தோர் லட்சக்கணக்கான ரூபாய் ரொக்கம், கார், வீடு, வீட்டுமனை, நிலம், கார் உள்ளிட்ட வாகனங்கள் என விலை உயர்ந்த பொருட்கள் பந்தயமாக வைத்துள்ளனர். வேட்பாளர்கள் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது குறித்தும் பந்தயம் ஜோராக நடக்கிறது. இதில் சேலத்தில் வெள்ளி பொருட்கள் தயாரிப்பு அதிகளவில் உள்ளதால் 1 கிலோ வெள்ளிக்கு மேல் பெட் கட்டுகிறார்கள். சென்னையில் தங்கத்தின் மீது, கோவையில் கார், நிலம் உள்ளிட்டவைகள் மீதும், மதுரை, திருச்சி பகுதியில் பணம் மற்றும் கால்நடைகள் மீதும் பெட் கட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. சில இடங்களில் வெளிநாட்டு மது பாட்டில் பார்ட்டியுடன் அசைவ விருது, உல்லாச சுற்றுலா போன்றவையும் இடம்பெற்றிருக்கக்கூடியதாக செய்தி வருகிறது. இந்த சூதாட்டத்தில் தொழிலதிபர்கள் பலர் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வருகிறது. இப்படிப்பட்ட தேர்தல் சூதாட்டத்தில் பந்தயம் கட்ட 10க்கும் மேற்பட்ட கேள்விகள் தரப்படுகின்றன. ஒவ்வொரு தேர்தலிலும் நடப்பதை காட்டிலும் இந்த முறை சூதாட்ட அடுக்குகள் அதிகம். முன்பெல்லாம் அதிமுக, திமுக இரண்டில் யாருக்கு அல்லது எந்த கூட்டணிக்கு வெற்றி என்று கேள்வி இருக்கும். தற்போது சூதாட்ட களத்தில் பாஜகவும் இணைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறை மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்குமா? இந்தியாவில் யார் பிரதமராக வருவார்? தமிழகத்தில் பாஜக தலைவர் உள்ளிட்ட விஐபிகள் வெற்றி வருவாரா எனவும் தேர்தல் சூதாட்டம் களம் சூடுபிடித்திருக்கிறது.
குறிப்பாக கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை போட்டியில் வெற்றி பெறுவாரா என்பதற்கே சூதாட்ட களத்தில் பணம் கட்டியிருப்போரில் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவருக்கு அடுத்த நிலையில் பன்னீர்செல்வமும் தினகரன் இருக்கிறார்கள். அண்ணாமலைக்காக பந்தயம் கட்டியிருப்போரில் சிலர் பெரிய தொகையாக பந்தயம் கட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. கனிமொழியின் வெற்றிக்காக மட்டும் பெரிய அளவில் யாரும் பந்தயம் கட்டவில்லை என்ற தகவல் வருகிறது. ஏனென்றால் அது தெரிந்த முடிவு என்பதனால் தான் விருதுநகரில் போட்டியிடும் நடிகர் ராதிகா விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் ஆகியோருக்காக கட்டப்பட்ட பந்தயத்தில் நடிகை ராதிகா வெற்றி பெறுவார் என்று கூடுதல் எண்ணிக்கையில் பெரிய தொகையாகவும் பந்தயம் கட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. அதே நேரம் திருச்சியில் போட்டியிடும் வைகோவின் மகன் துரை தோல்வியடைவார் என்று திமுகவைச் சேர்ந்த பலரே சூதாட்டத்தில் பந்தயம் போட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பெரம்பலூரில் போட்டியிடும் அமைச்சர் நேருவின் மகன் வெற்றியடைவார் என்று நிறைய பேர் பந்தயம் கட்டியுள்ளதாக செய்தி வருகிறது. இருந்தாலும் தேர்தல் களம் என்பது ஜனநாயகம். ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். யாரும் எந்த வேட்பாளர்களும் பணம் கொடுத்தாலும் மக்கள் பணம் வாங்கக்கூடாது. அதே நேரத்தில் மக்கள் பணம் பெற்று வாக்களிக்கக்கூடாது என்ற எண்ணம் அனைத்து மக்களுக்கு வேண்டும். தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் மக்கள். அது நேர்மையாகவும் ஜனநாயக முறையாகவும் நடத்த வேண்டும். தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய பெரும் திருவிழா. இந்த ஜனநாயகத்தை நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய ஜனநாயக திருவிழா. அந்த ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய எண்ணம். யாரும் பணத்திற்காக விலை போகக்கூடாது. அதாவது வேட்பாளர்கள் பணம் கொடுத்தாலும் பொதுமக்கள் பணம் வாங்கக்கூடாது, பொதுமக்கள் வேட்பாளரிடம் கை நீட்டி பணமும் வாங்கக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருந்து ஒவ்வொருவரும் எல்லா மக்களும் நாளை தினமும் வாக்கு செலுத்த வேண்டும். இது தேர்தல் ஜனநாயகத்தினுடைய பெருமை. இந்த தேர்தல் ஜனநாயகத்தினுடைய பெருமை திருவிழா. இந்த திருவிழாவை அனைவரும் கொண்டாட வேண்டும். ஜனநாயக முறைப்படி அனைவரும் தங்களுக்கு பிடித்தமான வேட்பாளர்களுக்கு ஜனநாயக முறையில் சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நமது கடையர் டிவியின் சார்பாக. நன்றி.